إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் 14வது வரலாறை பார்க்க போகின்றோம். இன்றைய இந்த வரலாற்றை பொறுத்தவரையில் இந்த செய்தி புகாரியில் 3124, முஸ்லிமில் 1747 ஆகிய எண்களில் இடம்பெறக்கூடிய செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கஸா நபியும் மினல் அம்பியா ஃபகால லிகௌமிஹி. அதாவது நபிமார்களில் ஒரு நபி அவர் என்ன செய்கிறார்? அவர் போருக்கு சென்றார். நபிமார்களில் ஒரு நபி, ஒரு இறை தூதர், அவர் புனித போருக்கு சென்றார். அப்படி அவர் போருக்கு சென்ற நேரத்தில் ஃபகால லிகௌமிஹி, அவர்கள் தன் சமுதாயத்திடம் என்ன சொல்கிறார்? அவர் தனது சமுதாயத்தை பார்த்து அவர் சொல்கிறார், லா யத்பஅனி ரஜுலும் மலக புத்அம் ரஅத்தின் வஹுவ யுரீது அன் யப்னிய பிஹா என்று அவர் சொல்கிறார்.
இந்த செய்தியில் அவர் சொல்கிறார், ஒரு பெண்ணிடம் இல்லற உரிமையை பெற்றவர் அவளுடன் வீடு விரும்பி, அவருடன் வீடு கூட விரும்பி, அந்த இல்லற வாழ்விலே கூடுவதற்கு விரும்பி, இன்னும் அவன் கூடாமல் இருப்பானாயின் அவன் என்னை பின்பற்றி போருக்கு வர வேண்டாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். போருக்கு வர வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அதே போன்று சொல்கிறார்கள், வல அஹதுன் பனா புயூதன் வலம் யர்ஃப சுகூஃபஹா. அதே போன்று அவர்கள் சொல்கிறார்கள், இப்போ ஒருவர் வந்து ஒரு வீட்டை கட்டி அதனுடைய முகட்டை இன்னும் அவர் உயர்த்தவில்லை, உயர்த்தாமல் இருக்கிறார் என்றால் அவரும் என்னை பின்பற்றி போருக்கு வர வேண்டாம் என்று சொல்கிறார். மூன்றாவது அவர் சொல்கிறார், வலா அஹதுன் இஷ்தரா கனமன் அவ் ஹலிஃபாத்தின் வஹுவ யன்ததிரு விலாதஹா என்று சொல்கிறார். அதாவது ஒருவர் என்ன செய்கிறார், ஆட்டையோ அல்லது பெண் ஒட்டகங்களையோ வாங்கிவிட்டு அவைகள் வந்து குட்டிகள் போடுவதை எதிர்பார்த்து கொண்டிருப்பவரும் என்னை பின்பற்றி போருக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டுத்தான் இவர் போருக்கு செல்கிறார். அப்ப இதிலிருந்து நாம் என்ன விளங்குகிறோம், நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன என்றால், அதாவது என்னோடு போருக்கு வருபவர்கள் அவங்களுடைய முழு அந்த நோக்கமும் யுத்தமாக போராக இருக்க வேண்டும். போரில் தங்களுடைய முழு ஈடுபாடும் முழு கவனமும் அந்த போரில் இருக்க வேண்டும். இப்ப வேறு வேறு வேலைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்யக்கூடாது, போருக்கு வந்து இடையில் திரும்பி விடுவது அல்லது போரில் அந்த முழு ஈடுபாட்டை காட்டாமல் இருப்பது, எதிரிகளை சரியான முறையில் எதிர்கொள்ளாமல் இருப்பது. போர் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அப்ப எனவே ஒருவர் உளரீதியாக தங்களை முழு தயார் நிலையோடு போருக்கு வர வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள், இதிலே உணர்த்துகிறார்கள், இதிலே குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே இப்ப இவ்வாறான விஷயங்களை அறிவித்துவிட்டு, இவ்வாறான விஷயங்களை சொல்லிவிட்டுத்தான் அப்ப என்னை பின்தொடர்ந்து வரக்கூடியவர்கள் இப்படி உலக காரியங்களை எல்லாம் இடையில் வைத்துவிட்டு என்னோடு வரக்கூடாது, உலக காரியங்களை எல்லாம் இடையில் வைத்துவிட்டு வரக்கூடாது. அவ்வாறு வந்தவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், அதில் ஒரு முழு ஈடுபாட்டை காட்ட மாட்டார்கள். அதனால் என்ன நடக்கும் என்றால், ஒரு தைரியத்தோடு போரிடக்கூடியவர்களுக்கு கூட என்ன செய்யலாம், ஒரு பலவீனம் ஏற்படலாம். அப்படித்தானே? பக்கத்தில் உள்ளவர்கள், தங்களோடு உள்ளவர்கள் சரியாக போரிடவில்லை என்று சொல்லும் போது இவர்களுக்கும் பலவீனம் ஏற்படும். அப்ப அவர்கள் ஒரு என்ன செய்யறது, அவங்களோட சிந்தனைகள் வேறு சிந்தனைகளாக அந்த ஜிஹாத் அல்லாஹ்வுடைய வழியில் போர் செய்வதை விட்டு வெளியில் சிந்தனைகள் இருக்கும்போது அப்ப தூய்மையாக போரிட வேண்டும் என்றவர்களுடைய உள்ளங்கள்ல கூட ஒரு பலவீனத்தை அதை என்ன செய்யலாம், ஏற்படுத்தலாம். எனவே அவர்கள் இங்கு பார்க்கிறார்கள், எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அதற்கு ஒரு முழு தயார் நிலையோடு அவங்க என்ன செய்ய வேண்டும், அந்த போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். நீங்க அல் குர்ஆன்ல கூட நீங்க பார்க்கலாம். அல் குர்ஆன்ல கூட அதாவது நாம் இந்த வசனங்களை நீங்க 2வது அத்தியாயம் 249 வசனத்தில் நீங்க எடுத்து பார்க்கலாம். அந்த ஃபலம்மா ஃபசல தாலூத்து பில் ஜுனூத், பின்னர் அந்த தாலூத் என்ன செய்கிறார், அந்த படைகளோடு தாலூத் புறப்பட்ட போது அவர் என்ன சொல்கிறார், கால இன்னல்லாஹ முப்தலிக்கும் பினஹர், நிச்சயமாக அல்லாஹ் உங்களை வழியில் ஒரு ஆற்றை கொண்டு சோதிப்பான், ஆற்றை கொண்டு உங்களை சோதிப்பான். இப்ப யார் வந்து அதில் நீர் அருந்துவாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. ஃபமன் ஷரிப மின்ஹு ஃபலைச மின்னி, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. அப்ப அதே போன்று ஒமல்லம் யத்அம்ஹு மின்னி, அப்ப அதிலிருந்து யார் நீரை அருந்தவில்லையோ, அவர்தான் என்னை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அதுல கொஞ்சம் ஒரு சிறிய அளவு அவர் தண்ணீரை அருந்தி கொள்வதற்கு அதில் அனுமதி என்ன செய்கிறது, வழங்கப்படுகிறது. அப்ப அந்த வசனத்தில் நீங்க பார்க்கலாம், ஃபஷரிபு மின்ஹு இல்லா கலீலம் மின்ஹும், அப்ப குறைந்த எண்ணிக்கையை தவிர மற்ற அனைவரும் அதிலிருந்து குடித்து விட்டார்கள். அப்ப இது இந்த இந்த நிபந்தனை. அப்ப இங்கே இது நமக்கு என்ன சொல்லுது, அப்ப நீங்க வந்து இந்த இடத்திலே நீங்க பொறுமையாக இருக்கல் என்று சொன்னா அல்லாஹ் இந்த ஆற்றை கொண்டு உங்களை சோதிப்பான். அப்ப இந்த இடத்திலே நீங்க பொறுமையை மேற்கொள்ளனா ஜிஹாதுல வந்து நீங்க எப்படி பொறுமையோடு எதிரியை சந்திப்பீர்கள், எதிரியோடு போரிடுவீர்கள்? அப்ப எனவே எதிரியோடு போரிடக்கூடியவர்கள் அந்த அளவு ஒரு வலிமை மிக்கவர்களாக, ஒரு உள ரீதியாக அவர்கள் ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு வலிமை, ஒரு சக்தி உள்ளவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த இதிலும் பார்க்கிறோம். அப்ப எனவே அவர்கள் அதை கடந்து சென்ற போது அதில் யார் தண்ணீரை அருந்தவில்லையோ அவர்களை தவிர மற்றவர்கள் சொன்னார்கள், எமக்கு இன்று ஜாலூத்தோடு போரிடுவதற்கு நமக்கு சக்தி இல்லை என்று தான் சொன்னார்கள். அந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையினர் அவர்கள்தான் அல்லாஹுவை நாம் உறுதியாக சந்திப்போம் என்று அந்த நம்பிக்கை உள்ளவர்கள் தான் சொன்னார்கள், நாம் என்ன செய்வோம், எதிர்கொள்வோம். கம்மிம் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தன் பிஇத்னில்லாஹ். அல்லாஹுடைய அனுமதியோடு சொற்ப எண்ணிக்கையினர் என்ன செய்திருக்க, அதிகமான எண்ணிக்கையினரை வெற்றி கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய அனுமதியோடு. நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். அப்ப இந்த வரலாற்று நாங்கள் எடுத்து பார்த்தாலும் அப்ப இப்படியாக என்ன செய்வது, ஒரு சோதனை, அந்த சோதனையில் வெற்றி பெற்றால் தான் நீங்க என்ன செய்யலாம், ஜிஹாதிலே எதிரியை எதிர்கொள்ளலாம். அதே போன்று இந்த நபி என்ன செய்யறாரு, இப்படியான செய்திகளை சொல்றார். இப்படி யாராவது திருமணம் ஒப்பந்தம் செய்து திருமணம் பேசப்பட்டு அல்லது அவங்க திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் முடித்து அவங்க இல்லற வாழ்வில் ஈடுபடாமல் இருந்தால் அவர்கள் வரக்கூடாது. அதே போன்று வீடை கட்டி அந்த வீட்டை நிறைவு செய்யாமல் இருப்பவர்கள் அல்லது ஆடு ஒட்டகங்களை வாங்கி அதை குட்டி போடக்கூடிய நிலையில் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் என்னோடு இந்த போரில் என்னோடு கலந்து கொள்ளக்கூடாது. அப்ப அவர்களுக்கு எண்ணிக்கை அங்கு முக்கியமாக இருக்கவில்லை. போரில் கலந்து கொள்ளவர்கள் ஒரு முழு ஈடுபாட்டோடு அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான், எதிரியை ஒரு முழுமையான ஒரு வலிமையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பது அவரது நோக்கமாக இருந்தது என்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், நாம் பார்க்கிறோம். இப்போ அதை தொடர்ந்து என் அருமை சகோதரர்களே, அந்த ஹதீஸில் இவ்வாறாக இவர்கள் அறிவித்து விட்டு போருக்கு அவங்க புறப்பட்டு அவர்கள் அந்த போரிலே செல்கிறார்கள். அப்ப அதாவது அந்த ஜும்மாவுடைய நாள், அதாவது அசருடைய நேரம், அந்த அசருடைய நேரம், அப்ப அந்த அந்த அசருடைய நேரம் ஜும்மாவுடைய நாள். இப்ப எதிரிகளை அவங்க எதிர்கொள்கிறார்கள், போரிடுகிறார்கள். இப்ப போரிட்டு இப்ப அந்த வெள்ளிக்கிழமையுடைய நாளின் சூரியன் மறைய போகிறது. அப்ப வெள்ளிக்கிழமை நாளுடைய சூரியன் என்ன செய்ய போகிறது? மறைய போகிறது. அப்ப வெள்ளிக்கிழமை நாளுடைய சூரியன் மறையும் போது இப்ப அப்ப அன்று அடுத்து சனிக்கிழமையுடைய இரவு. சனிக்கிழமை அவர்களுக்கு போர் செய்வது தடுக்கப்பட்டிருந்தது. சனிக்கிழமை அவர்களுக்கு போர் செய்வது ஹராமாக்கப்பட்டிருந்தது. அப்ப எனவே அப்ப எதிரிகளையும் வீழ்த்த வேண்டும். அப்ப போர் செய்ய தடுக்கப்பட்டு விட்டால் அதன் பிறகு இவர்களுக்கு தோல்வி ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம், அச்சம். அப்ப எனவே அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஃபகால லிஷம்ஸ், சூரியனை பார்த்து சொல்கிறார்கள், இன்னக மஅமூரா வ அன மஅமூர், நீயும் ஏவப்பட்டிருக்கிறாய், நீயும் ஏவப்பட்டதைத்தான் செய்கிறாய். வ அன மஅமூர், நானும் ஏவப்பட்டிருக்கிறேன், நானும் ஏவப்பட்டதை தான் செய்கிறேன். எனது ரப்பின் புறத்தில் உனக்கும் ஏவப்பட்டிருக்கிறது, நீ ஏவப்பட்டதை நீ செய்கிறாய், நானும் ஏவப்பட்டிருக்கிறேன். அவனது கட்டளையின்படிதான் நான் இங்கு ஜிஹாத் போர் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் மஹபிஸ்ஹா அலைனா, அவங்க எப்படி துவா செய்கிறாங்க? யா அல்லாஹ், இந்த சூரியனை தடுத்து நிறுத்து என்று துவா செய்கிறார்கள். இந்த சூரியனை தடுத்து நிறுத்து என்று துவா செய்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் யாவற்றின் மீதும் ஆற்றல் மிக்க ரப்புல் ஆலமீன். அவன் தான் அந்த சூரியனை என்ன செய்கிறான்? கிழக்கிலே உதிக்கச் செய்து மேற்கிலே மறையச் செய்யக்கூடியவன் அந்த ரப்புல் ஆலமீன். அப்ப எனவே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த போரை நாம் முடிக்கும் வரை, நிறைவு செய்யும் வரை இந்த சூரியனை தடுத்து நிறுத்துவாயாக என்று துவா செய்கிறார்கள். ஃபஹுபிசத், சூரியன் என்ன செய்யப்பட, சூரியன் மறையவில்லை, சூரியன் தடுத்து நிறுத்தப்படுகிறது. ஹத்தா ஃபதஹல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் வரை, அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் வரை சூரியன் தடுத்து நிறுத்தப்பட்டது. சுபஹானல்லாஹ். அப்ப ஃபஜம, அதுக்கு பிறகு போர் அவர்கள் வெற்றி கொள்கிறார்கள். ஃபஜம அல் கனாயிம், அந்த கனீமத்துகள், அந்த எதிரிகளிடமிருந்து அவர்கள் கிடைத்த அந்த கனீமத்துகளை எல்லாம் ஒன்று சேர்க்கிறார்கள். அப்படி ஒன்று சேர்த்தால் என்ன செய்யும்? வானத்திலிருந்து ஒரு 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 நெருப்பு வரும். ஒரு நெருப்பு வந்து அதை சாப்பிட்டு விடும். அதை சாப்பிட்டால் தான் இவர்கள் செய்த ஜிஹாத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது என்று பொருள். அப்படி ஒரு நெருப்பு வந்து அதை ஒன்று கூட்டப்பட்ட பிறகு ஒரு நெருப்பு அதை வந்து சாப்பிடவில்லை என்றால் அவங்களோட ஜிஹாத் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று அர்த்தம். எனவே இவ்வாறு என்ன செய்யப்பட்டது? அந்த பொருட்களை எல்லாம் கனிமத்தை எல்லாம் ஒன்று சேர்க்கப்படுகிறது. ஆனால் என்ன செய்யவில்லை? அந்த நெருப்பு வந்து அதை சாப்பிடவில்லை, நெருப்பதை சாப்பிடவில்லை. அப்போது அந்த நபி என்ன சொல்கிறார்? அவர் சொல்கிறார், இன்ன ஃபீக்கும் குலூலா அப்படின்னு சொல்றார். அப்ப அவர் சொல்கிறார், அதாவது நிச்சயமாக உங்கள யாரோ இதிலிருந்து ஒரு பொருளை என்ன செய்திருக்கிறார்கள், திருடி இருக்கிறார்கள், ஏதோ ஒரு திருட்டு பொருள் இருக்கிறது என்று உள்ளது அப்ப என்று சொல்லி அவர் வந்து சொல்கிறார். அப்படி சொன்னவராக அந்த மக்களை பார்த்து சொல்கிறார், அதாவது உங்களுடைய ஒவ்வொரு கோத்திரமும் ஒவ்வொரு கபீலாவும் அந்த ஒவ்வொரு கபீலாவினுடைய பொறுப்பாளரும் வந்து என்னிடம் பையத்து செய்யுங்கள், எனது கையை பிடித்து பையத்து செய்யுங்கள், உறுதிமொழி செய்யுங்கள் என்று சொல்லி அவர் அழைக்கிறார், நபி அழைக்கிறார். அப்படி வந்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு அந்த கோத்திரத்தை சேர்ந்த அந்த போரில் ஜிஹாதில் அவங்களோடு கலந்து கொண்டவர்கள் அவங்க வந்து அவங்கள்ட்ட அப்படி பையத் செய்கின்ற போது ஒரு மனிதருடைய கை வந்து இவங்களோட கையோடு ஒட்டி விடுகிறது. அந்த நபியுடைய கையோடு அவரது கை என்ன செய்கிறது, அப்படியே ஒட்டி கொள்கிறது. அப்போது அந்த நபி சொல்கிறார், ஃபகால ஃபீகுமுல் குலூல், அதாவது உங்களிடம்தான் அந்த மோசடிக்காரர் இருக்கிறார், உங்களுடைய கபீலாவில் உங்களுடைய கோத்திரத்தில் தான் இது திருடப்பட்டிருக்கிறது. அப்ப எனவே இப்போது உங்களோட கபீலாவில் அனைவரையும் வர சொல்லுங்கள், அனைவரையும் வர சொல்லுங்கள், அனைவரையும் வந்து எனக்கு பையத் செய்யுங்க, பையத் செய்யுமாறு சொல்லுங்கள். அப்போது அனைவரும் வருகிறார்கள். அனைவரும் வந்து இவரிடம் பையத் செய்ய ஆரம்பிக்கிறார்கள், அவங்களோட கையை பிடித்து. அப்படி அவங்க ஆரம்பிக்கின்ற போது ஒரு 2 பேருடைய அல்லது 3 பேருடைய கைகள் இவர்களுடைய கைகளோடு பிடித்துக் கொள்கிறது, ஒட்டி கொள்கிறது. அப்படி ஒட்டி கொண்டு சொல்கிறார்கள், நீங்கள் தான் திருடர்கள், நீங்க தான் என்ன செய்திருக்கிறீங்க, ஒரு பொருளை எடுத்திருக்கிறீர்கள் அப்படி என்று சொன்ன போது அவர்கள் கொண்டு வந்த ஃபஜாஉ பி ரஅசின் மிஸ்ல ரஅசி பகரத்தின் மின் அஸ்ஸஹப், அதாவது ஒரு தங்கத்தாலான ஒரு மாட்டுத்தலையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். தங்கத்தாலான அவங்க மறைத்து வைத்திருந்த ஒரு தங்கத்தாலான ஒரு மாட்டுத்தலையை கொண்டு வந்தார்கள். அதை கொண்டு வந்து வைக்கப்பட்டவுடன் தான் என்ன செய்கிறது, அந்த நெருப்பு வந்து அதை சாப்பிட்டு விடுகிறது. அப்ப எனவே இந்த ஹதீஸ் அப்ப புகாரில் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய செய்தி.
அந்த ஹதீஸை தொடர்ந்து நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா இந்த உம்மத், இந்த இறுதி சமுதாயம், இந்த உம்மத்தினுடைய பலவீனத்தை இயலாமையை கண்டு இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹு தாலா என்ன செய்தான், கனிமத்தை ஹலாலாக்கினான் என்று அந்த செய்தி நிறைவடைகிறது. எனவே அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு அற்புதமான வரலாறு. இந்த வரலாற்றிலே சம்பந்தப்படக்கூடிய இந்த நபி யார், இதில் தொடர்படக்கூடிய இந்த நபி யார் என்பதை நாம் பார்க்கின்ற போது சில செய்திகள்ல இடம்பெறக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த நபி வந்து அதாவது யூஷா பின் நூன், அவரது பேர் வந்து எப்படி வருதுன்னா இந்த புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத்தில் வரல, ஆனால் வேறு ரிவாயத்துகள் வருகிறது. இந்த ரிவாயத்துகளை வந்து இமாம் இப்னு ஹஜர் ரஹிமுல்லா, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கான் ரஹிமுல்லா அவங்க சஹி என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஃபத்துல் பார்ல குறிப்பிட்றாங்க. அதாவது அன்ன ஷம்ஸ லம் துஹ்பஸ் லி பஷரின், இந்த சூரியன் என்பது மனிதர்கள்ல வந்து யாருக்காகவும் தடுக்கப்படவில்லை, இல்லா லியூஷ பின் நூன், அந்த யூஷ பின் நூனுக்கே தவிர என்று சொல்லி வருகிறது. அப்ப இவர் வந்து பைத்துல் முகத்தஸ், அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா, அதை வெற்றி கொள்வதற்காகத்தான் இவர் போரிட்டார் என்று ஒரு விளக்கத்தையும் என்ன செய்வாங்க இதிலே குறிப்பிடுவார்கள். ஏன்னா இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சந்திக்க போவாங்களா இல்லையா, அந்த பயணத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு இருந்தவர் தான் இந்த யூஷா பின் நூன் என்ற ஒரு கருத்தை அறிஞர்கள் சொல்வார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துக்கு பிறகு இவர் நபியாக ஆக்கப்பட்டார். அப்ப இவர் மூலம் தான் என்ன செய்யப்படுகிறது, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு நீங்க நுழையுங்கள், போருக்காக நுழையுங்கள்னு சொல்லும் போது அவங்க முடியாதுன்னு சொன்னார்களே. அப்ப 40 வருடங்கள் அப்படியே பூமியில் தட்டலியுமாறு அல்லாஹ் விட்டு விட்டானே. அதன் பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துக்கு பிறகு இவர் நபியாக்கப்பட்டு இவர் மூலம் தான் அது வெற்றி கொள்ளப்பட்டது, அந்த வரலாறைத்தான் இது பேசுகிறது என்ற ஒரு விளக்கத்தையும் அறிஞர்கள் இதிலே முன்வைப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எனது இவரது பேர் வேறு ஹதீஸ்கள்ல யூஷா பின் நூன் என்று சொல்லி என்ன செய்கிறது, இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த நபியுடைய முன்மாதிரியை நாங்கள் பார்க்கிறோம். அவர் வந்து என்ன செய்யவில்லை, எண்ணிக்கையில் நம்பிக்கை வைக்கவில்லை. அந்த போரிலே கலந்து கொள்பவர்கள் என்ன ஒரு முழு கவனத்தோடு ஈடுபாட்டோடு அந்த யுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டும், இடையிலே விட்டு செல்லக்கூடாது, அல்லது தங்களுடைய வேறு வேறு உலக காரியங்களின் காரணத்தால் எதிரிகளை சந்திக்கும் போது தைரியம் இழந்து விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அவர் அறிவிப்பு செய்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த ஒரு முன்மாதிரி இதிலே காணப்படுகிறது. அப்ப எண்ணிக்கை என்பதை விட அந்த மனிதர்கள் அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், எப்படி ஒரு தகுதியுடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் கவனித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று நாம் இந்த செய்தியில பார்க்கணும். அதாவது கனிமத்தை பொறுத்தவரையில அந்த கனிமத் வந்து ஜிஹாதுக்காக சென்றவர்கள்ல கூட என்ன செஞ்சாங்க, அந்த கனிமத்தை தெரியாம எடுத்துடுறாங்க, நபிக்கு தெரியாம. அப்ப அது வந்து அவங்களிடமிருந்து அங்கீகரிக்கப்படவில்லை. நீங்க ஹதீஸ்ல பார்க்கலாம், இன்னொரு ஹதீஸ், இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் அதாவது புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி வருகிறது. நபிகள் நாயகம் அவர்களுடைய அந்த காலத்தில் இது பெரும்பாலும் அதாவது ஹைபர் உடைய அந்த போரில் நடந்த ஒரு நிகழ்வாகத்தான் இது வருகிறது. முஸ்லீம்ல நீங்க பார்க்கலாம், 114வது செய்தியாக அந்த ஹைபருடைய போரில், அந்த ஹைபர் போர் முடிந்த பிறகு நிறைய பேர் ஷஹீதாக்கப்பட்டிருந்தாங்க, நபி தோழர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருந்தார். அப்ப சொல்லப்பட்டது இன்னார் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார், இன்னார். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, போர் முடிந்த பிறகு போய் பார்க்க சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது சஹாபாக்கள் பார்த்தவர்களாக சொன்னார்கள், இன்னார் ஷஹீத், இன்னார் ஷஹீத், இன்னார் ஷஹீத் என்று சொல்லும்போது அப்போ ஒரு மனிதரிடம் வந்து இன்னார் ஷஹீத் என்று சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, நான் வந்து அவரை நரகத்தில் கண்டேன் என்றாங்க. ரசூலுல்லாஹ் அவரை நான் நரகத்தில் கண்டேன் என்றாங்க. ஜிஹாதுல கலந்து கொண்ட ஒருவர் ஷஹீத் என்று சஹாபாக்கள் சொல்றாங்க, நரகத்தில் கண்டேன் என்றாங்க. அப்ப என்ன காரணம் என்று சொன்னால், அதாவது கனிமத்துல வந்து ஒரு போர்வை அவர் எடுத்துடுறார். ரசூலுல்லாஹ்ங்களுக்கு தெரியாம அந்த கனிமத்தை பங்கு வைக்கிறதுக்கு முன்னால என்ன செஞ்சிடறாரு, ஒரு சாதாரண ஒரு போர்வையை அவர் எடுத்துட்டார். எடுத்ததுதான் அப்ப அவர் நரகத்தில் நுழைவதற்கு காரணமாக இருந்தது. சுபஹானல்லாஹ். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, கனிமத் என்பது அதனுடைய சட்டம் எவ்வளவு கடுமையாக இருக்கிறது. இப்ப இந்த உம்மத்துக்கு கனிமத் ஹலாலாக இருந்தாலும் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் பங்கு வைப்பதற்கு முன்னால் அதை எடுப்பதற்கு அனுமதி இல்லை, அனுமதி கிடையாது. அதன் பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்னுல் ஹத்தாப், ஹத்தாபின் மகனே, உமர் ரலியல்லாஹு அழைத்து சொல்றாங்க, ஹத்தாபின் மகனே, நீங்க மக்களுக்கு போய் அறிவியுங்கள், மூமின்களை தவிர வேறு யாரும் சொர்க்கம் நுழைய முடியாது என்று அறிவியுங்கள் என்று சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த இடத்துல இந்த கனிமத்தை அவர் எடுத்தது என்பது அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியாமல் அதை எடுத்தது, திருடியது என்பது எவ்வளவு ஒரு மோசமான நிலை அவருக்கு உருவாக்கியது என்பதை நாங்கள் இந்த செய்தியில பார்க்கிறோம். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, சூரியன் என்ன செய்யப்படுகிறது, அது தடுத்து நிறுத்தப்பட்டது. எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம்னு பாருங்க. அதாவது நீ எவ்வாறு ஏவப்பட்டிருக்கிறாயோ அதே போன்று நானும் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னவராக அவர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார். அப்ப சூரியனை தடுத்து நிறுத்தப்படுகிறது என்றால் அல்லாஹ் மீது ஒருவர் உண்மையாக நம்பிக்கையை வைத்து அவனிடம் பிரார்த்திக்கும் போது அவனது உதவி எவ்வாறெல்லாம் கிடைக்கும் என்பதற்கு இது சான்றாக இருக்கிறது. அதே போன்று அந்த சமுதாயத்துக்கு சனிக்கிழமை போரிடுவது என்பது தடுக்கப்பட்டிருந்தது. இப்ப எப்படி இந்த சமுதாயத்துக்கு தடுக்கப்பட்ட மாதங்கள் போருக்கு இருக்கின்றது, அது போன்று அவர்களுக்கு சனிக்கிழமை போரிடுவது தடுக்கப்பட்டிருந்தது. அதனாலதான் என்ன செய்கிறார், வெள்ளிக்கிழமை மாலை சூரியன் மறையும் போது, சூரியன் மறைந்து விட்டால் அப்ப அதுக்கு பிறகு போரிடுவது தடை. அப்ப அதற்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அல்லாஹ் என்ன செய்தான், சூரியனை தடுத்தான். மறைவதற்கு சில மணி நேரங்கள் தடுக்கப்பட்டன. அந்த நேரத்துக்குள் அவங்க போரிட்டு அவங்க வெற்றி பெற்றார்கள் என்பதை பார்க்கிறோம். இதே போன்று நீங்க பார்க்கலாம், ஹைபருடைய போர்ல ரசூலுல்லாஹ் வந்து ஹைபரில் இது ஹந்தக்குடைய போரை நீங்க எடுத்தீங்கன்னா அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோட ஹந்தக்குடைய போரில் இருந்தோம். ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, காஃபிர்கள், அந்த காஃபிர்களுடைய கபர்களையும் அவர்களது வீடுகளையும் அல்லாஹ் நெருப்பை கொண்டு நிரப்புவானாகன்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த காஃபிர்களுடைய கபர்கள், மண்ணறைகளையும் வீடுகளையும் நெருப்பை கொண்டு அல்லாஹ் நிரப்புவானாக. என்ன காரணம்? அதாவது சூரியன் மறைந்து விட்டது, ரசூலுல்லாஹ் அசரை தொழ முடியவில்லை. சூரியன் மறைந்து விட்டது, அவங்களுக்கு அசர் தொழ முடியவில்லை. எதிரிகள் முன்னால் இருக்கலாம், எதிரிகள் தாக்குவார்கள். அப்ப எனவே அந்த போரில் தொழுகையுடைய முறை என்பது அதற்கு பின்னால்தான் என்ன செய்யுது, அந்த முறை கடமையாக்கப்படுகிறது, அந்த முறை பற்றிய வசனங்கள் இறங்குகிறது. அப்ப எனவே இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் அசர் தொழுகையை விட்டு இவர்கள் எம்மை என்ன செய்து விட்டார்கள், எம்மை இவர்கள் மூழ்கடிக்க செய்து விட்டார் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி கூறினார்கள் என்ற செய்தியை நாங்கள் புகாரில 6396வது செய்தியாக பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கின்ற போது இந்த வரலாறு நமக்கு அழகான பல படிப்பினைகளை எடுத்துச் சொல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதவி எப்படியெல்லாம் அவனது அடியார்களுக்கு வரும் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கையை வைத்து அந்த நம்பிக்கையோடு தான் அவங்க அந்த போருக்கு புறப்பட்டார்கள். அதை நீங்க பார்க்கலாம். உஹதுடைய போர்க்களத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, உஹதுடைய போர்க்களத்தில் ரசூலுல்லாஹ்களோடு அந்த புறப்பட்டவர்களில் அந்த படையில் மூன்றில் ஒரு பகுதி என்ன செய்தார்கள், அந்த போரை விட்டு வெளியேறினார்கள். நாங்கள் பார்க்கிறோம், அந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூலோடு சுமார் 300 பேர் என்ன செய்தார்கள், அந்த ரசூலுல்லாஹ்வுடைய தலைமையில் உஹதுக்கு 1000 பேர் கொண்ட அந்த படை செல்கிறது. எதிரிகளை எதிர்கொள்வதற்காக 3000 பேர் கொண்ட அந்த எதிரிகளை எதிர்கொள்வதற்காக செல்லும் போது உஹதை நெருங்கும் போது என்ன செய்தார்கள், 300 பேரை கொண்ட படையோடு அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்ன செய்கிறான், அவன் வெளியேறி விட்டான். இது எவ்வளவு ஒரு சஹாபாக்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கும், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் எவ்வளவு ஒரு உளரீதியான ஒரு பலவீனத்தை உருவாக்கும். அப்ப நான் அந்த நபியை பார்க்கணும், அவர் என்ன சொல்றார், நீங்க போருக்கு வருவதாக இருந்தா இப்படி இப்படியான காரியங்கள் உங்களோடு இருந்தா நீங்க என்னோடு வரக்கூடாது, என்னை பின்தொடர்ந்து வரக்கூடாது என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, ஜிஹாத் என்பது ஒரு மிக சிறந்த ஒரு வணக்கம், உயர்ந்த வணக்கம். ஷஹாதத் என்ற வீர மரணத்தை ஒருவர் அதன் மூலம் அடையும் போது அவருக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் என்பது தனியான சிறப்புகள். அதே போன்று அல்லாஹுடைய உதவியை அந்த நபி எப்படி கண்டுகொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைய இந்த வரலாற்றை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.